வணக்க நண்பர்களே, வாங்கோ. இப்போ நாங்கள் வெட்டு பலகாரம் செய்ய போகிறோம். நாங்கள் பாருங்கள், மாவு எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு கலரிங் போட போகணும். கலரிங் எடுத்து வச்சுக்கிறேன். சீனி பாகு காய்ச்சறது சீனி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சொட்டு உப்பு போட போகிறேன், அதாவது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பொரிக்கிறதுக்கு எண்ணெய், குழைக்கிறதுக்கு தண்ணி, இவை தான் தேவையான பொருட்கள். வாங்கோ இப்படி செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். மாவெல்லாம் சட்டிக்குள்ளே போட்டுட்டேன். ஒரு சொட்டு உப்பு போடுறோம், ஒரு கொஞ்சம் தான். உப்பையும் மாவையும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா கிழவையும் கொண்டு செய்கிறதுக்கு உப்பும் மாவும் சேர்ந்தது பிறகு நான் இதை குழச்செடுக்க போகிறோம். இனி நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குழைக்க போகிறோம். கலர் மாறி செய்யணும், அதுக்காக கொஞ்சம் ரொட்டி பதத்தில் குழைக்கணும். இந்த இதுக்குள்ளே போடுறோம். ஒன்று ரெண்டு கரண்டி போடுறோம். காணும் கலரை நான் தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு தண்ணி இதுக்குள்ளே விட போகிறேன். பாருங்க, தண்ணி விட்டு கரைச்சிருக்கு. வடித்து விடுவோம். கட்டி பாருங்க, வடித்து எடுத்தாச்சு. கலர் காணாட்டியே பார்த்து விடுவோம். கலர் செய்கிறட்டுக்கும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். பார்த்து கலரை விடுறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலரை விட்டுட்டு வடிவ கலரை மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க எப்படி இருக்கு. கொஞ்சம் தண்ணியை விட்டு குழப்போம். தண்ணியை விடுவோம், பார்த்து பார்த்து விடுவோம். இதுக்கு கொஞ்சம் சொட்டு எண்ணெயை விட்டுட்டு இதுக்குள்ளே பாருங்க, இந்த கலரும் வந்திருக்கு. இதை நாங்கள் இனி சில நேரம் இது வந்து கேக் அதுகளுக்கு ஐசிங்குக்கு நல்ல கலராக தெரியும். மாவுக்கு கணக்க போடணும். நான் கொஞ்சம் எண்ணெய் தண்ணியை விட்டுட்டு காண முடியும். எப்படி எண்ணெயை போட்டு பிரட்டிட்டு இதை ஒரு தட்டுக்குள்ளே வச்சுட்டு பொலித்தினால் மூடி விடுவோம். இப்படியே இருக்கட்டும். இதே போல் நான் மற்ற கலர்களையும் குழைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், இப்போ எல்லாமே குழைச்சி ஈய பேப்பரெல்லாம் நாங்கள் மூடி வச்சுக்கிறோம். பாருங்கள், இது இந்த கலர் பீட்ரூட் கலர், இது பச்சை கலர், இது வந்து வியோலட் கலர். இஞ்சால சும்மா மாவில் குழைச்சி வச்சுக்கிறோம் உண்டு. அடுத்தது கரட் கலர், இது இது வந்து மந்தரின் கலர். இதுதான் செய்து வச்சுக்கணும். எப்படி பாருங்கள், இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு இனி இதை நாங்கள் உருட்டிட்டு வெட்டி எடுப்போம். பாருங்கள், இந்த சிவத்த கலரை மாவை முதல் வெட்டி எடுப்போம். மாவை வெட்டிட்டு பிரிச்செடுப்போம். அதுக்கு இதில் மாவை போட்டுட்டு மாவை இதுலேயும் தப்பிட்டு மெல்லிசாக தட்டி எடுப்போம். இந்திரா மொத்தத்தில் இருக்கும், சின்ன மொத்தம்தான். பாருங்கள், இப்படி மொத்தமாக இருக்கும். இதை இனி நாங்கள் வெட்டி எடுப்போம். எங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நாங்கள் வெட்டி எடுக்கலாம். இப்படியே கூட போடுவோம். இப்படி சைட்டு சைட்டாக வெட்டுவோம். இப்படி சைட்டாக வெட்டினா இது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரும். அப்படி நாங்கள் வெட்டி எடுப்போம். பாருங்க, வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, இப்படி வெட்டி எல்லாம் எடுத்துட்டு போட்டுட்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு வெட்டினத்தை எடுத்து போடுவோம். இதே போல் எல்லாத்தையும் வெட்டிட்டு நாங்கள் போட்டுட்டு பொரிக்க இனி உங்களுக்கு காட்டும். திரும்பவும் மாவை போட்டு வச்சுக்க, அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். பாருங்க, இது பீட்ரூட் கலர், இது வந்து மந்தரின் அந்த கலர், இது சும்மா வெள்ளை கலர், இது வந்து சிவத்த கோவாயான் கலர், இது கரட் கலர், இது கீரை கலர். இவ்வளோ கலரையில் நான் இப்போ வெட்டி பொரிக்க போகிறேன். இது வந்து நேச்சுரல், கெமிக்கல் இல்லாத கலர். அதை நான் இப்படி செய்து வச்சுக்கிறேன். வாங்க இப்போ பொரிப்போம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோம். சட்டிக்குள்ளே எண்ணெயை விடுவோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். இப்போ எண்ணெய் சுட்டுட்டு நாங்கள் பொரிக்க போடுவோம். முதல் உருட்டினத்தை இப்படி எடுத்து போடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை கொட்டாமல் இருக்கணும். இப்படி வேறுங்க.
பாருங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டுது. பாருங்க, பொரிஞ்சது காணும். இனி நாங்கள் இதை இறக்குவோம். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொரிக்கணும். அப்படியே நாங்கள் இதை இறக்கி இப்படி இறக்கி இந்த வடிக்குள்ளே போடுவோம். என்ன வடிகட்டிக்கு என்ன இருக்கா போடுறோம், கிளறி விடுவோம். மா போட்ட வடியாக அந்த ஒட்டு எடுபடும். இதே போல் எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இதையும் இறக்கி எடுப்போம். இதையும் போடுவோம். கிளறி விட்டால் எல்லாம் ஒட்டினதெல்லாம் எடுபடும். பாருங்க, இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதில் இறக்கி வச்சுக்கலாம். இனி எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இப்படி பொரிஞ்சு வருதுன்னு சொல்லி. இதில் இறக்கினத்தையும் பாருங்கள். இதை கொண்டு நான் வெளியில் வச்சுறேன். இந்த வெளிச்சம் காணாமல் இருக்கும். எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோ எண்ணெய் இருக்குது. அரை போத்தில் எண்ணெய் தான் நான் விட்டேன். ஒரு கிலோ மாவுக்கு அரை லிட்டர் எண்ணெய் காணும். அதில் மிச்சம் இருக்குது. இது பீட்ரூட் கலர், இது கீரை கலர், இது சிவத்த கோவா கலர், இது வந்து ஒரேஞ்ச் தோல் ஒரேஞ்ச் கலர், இது வந்து கரட் கலர், இது வெள்ளை மாவில் செய்தது. இவ்வளோத்துக்கும் இனி நாங்கள் இனி சீனி பாகு காய்ச்சி ஊற்றுவோம். இப்போ சீனி பாகு காய்ச்ச போகிறோம். ஒரு கிலோ மாவுக்கு நானூறு கிராம் அல்ல அஞ்சூறு கிராம் சீனி காய்ச்சலாம். நாலு தேசி தண்ணி. சீனியை போடுறோம் தண்ணிக்குள்ளே. பாருங்க பாருங்க, அப்படியே சீனியை காய்ச்சுவோம். காய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பிரித்து போட்டுட்டோம். நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நாங்கள் சட்டிக்குள்ளே போட்டுட்டோம். பொரிச்சதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் உண்டாக்க போகிறோம். பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம் என்று சொல்லி பல வண்ணங்கள் கலரில் வரும். இது வந்து நானாவே கலர் பவுடர் செய்து எடுத்தது. இல்லை, நேச்சுரல் கலர் தான் இந்த கலர். முதத்தரம் இந்த வெட்டு பலகாரம் செய்திருக்கிறேன். பாருங்க இப்படி கொதிக்கிறேன். நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நாங்கள் சீனி அந்த ஒட்டுது பாருங்க, பசை போல் ஒட்டுது.
இந்த சாதுவான பசத்தன்மை போல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சூடாற சரி, நாங்கள் நிப்பாட்டி விடுவோம் அடுப்பை. நாங்கள் சீனி பாகு விட போகிறோம். பாருங்க, அப்படி தண்ணியாக தெளித்து தெளித்து விடுறோம். விட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் பரவுற போல் விட்டுட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் வேணுமென்னு சொன்னால் கொஞ்சம் சீனியை தூவி விட்டால் அங்கங்கே தெரிகிற போல் இருக்கும், அந்த ஒட்டாமல் இருக்கும். இது கொஞ்சம் மோசம் போல் எல்லாரும் இருந்தால் பாருங்க, சீனியும் தூவி விட்டுருக்கு. இது எப்படி இருக்குன்னு ஜூஸாக. ம் இது ஓகே. ஆனால் சீனி போடணும் மண்டியில் விரும்பினாலும் போடலாம். எல்லாத்தையும் நாங்கள் சீனி பாகு காய்ச்சி எடுத்துட்டோம். இதை நாங்கள் ஒரு காற்று பிடிக்கிறதுக்கு ஆயில் பேப்பர், பட்டர் பேப்பரை நாங்கள் போட்டுட்டு விடுவோம். அதையும் பார்ப்போம். பாருங்கள், இந்த ஆயில் பேப்பர், அதாவது பேக் அடிக்கிற பேப்பருக்கு மேலே போட்டிருக்கு. நாங்கள் பீட்ரூட் கலர் போட்டிருக்கிறோம். அதால் கலர் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பாருங்கள், மஞ்சள் கலர், பச்சை கலர், ஒரேஞ்சு கலர், எல்லா கலரையும் சேர்த்து வச்சுக்கிறோம். இனி மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் ஒரு டப்பாக்கில் போட்டு வச்சுட்டு சாப்பிட்லாம். இது தேத்தனி அதுகளோட குடிக்கலாம். இப்படியே இதை கேட்டுக்க. இனி கொஞ்சம் இதாண்டதுக்கு பிறகு நாங்கள் இதாண்டுவோம்.
செய்த வெட்டு பலகாரத்தை சீனி போடாமல் கோப்பியோட குடிக்கலாம். நல்லா முறு முரண்டு வந்திருக்கு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.